Thirukkural Athikaram 14 ஒழுக்கம் உடைமை.
ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அஃதே துணை. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். மறப்பினும் ஓர்த்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும் குன்ற கெடும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தினொழுகார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரிந்து படுபாக்கரிந்து. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தினெய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் இடும்பை தரும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். உலகத்தோடட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அறிவிலாதார். ஒழுக்கம் விழுப்பந் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
குறளும் பொருளும். குறள் 131. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானதாக போற்றப்படுகிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 132. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 133. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிபிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 134. மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். பார்ப்பனன் ஒருவன் கற்றதை மறந்துவிட்டால் மீண்டும் படித்து கொள்ள முடியும். ஆனால் பிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்திலிருந்து அவன் தவறினால் இழிமகனே ஆவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 135. அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கம் இல்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 136. ஒழுக்கத்தினொழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்தே. மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்திருப்பதால் நல்லொழுக்கம் குன்றிடும் அளவிற்கு நடக்க மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 137. ஒழுக்கத்தினெய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நல்ல நடத்தையினால் உயர்வு ஏற்படும், இல்லையேல் இழிவான பழி வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு வித்தாக அமையும். தீயொழுக்கம் தீராத துன்பம் தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 139. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களை சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 140.
உலகத்தோடுட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழ கற்காதவர்கள் பல நூல்களை படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் படித்து பாடி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.